நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.
We now move on to the annual awards distribution ceremony. We invite our chief guest, Mister Rajaram, Deputy Superintendent of Police, Tirunelveli Rural Subdivision, our guests of honor, Missus Rim- Nirmal Ramaratnam, to deliver the welcome address.
Welcome you all for this Thanksgiving function for the Malillions, which we consider this to be our mini parent of our school too. Thank you, sir. And we welcome that he is the Deputy Superintendent of Police, Tirunelveli Rural Subdivision. So I said we are proud to say who are, who are our guests of honor today. I function first, and then all, as they say, the music, dance still continues to make you more happy. Thank you so much.
We are privileged to have Mister Rajaram, Deputy Superintendent of Police, Tirunelveli Rural Subdivision, as our chief guest. It is our traditional custom to honor our guests with a shawl and a garland. I invite our correspondent, Missus Nirmal Ram.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற பாவேந்தர் பாரதிதாசன் வரிகளுக்கு ஏற்ப நாடு வளம் பெற வேண்டும், மொழி வாழ வேண்டும், மக்கள் நெல்லுயர வள வளர்வது போல் வாழ்வு சிறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த இனிய மாலை பொழுதில் இங்கு கூடியிருக்கக்கூடிய இந்த விழாவில், நன்றி எடுக்கும் இந்த விழாவில் பங்கெடுப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பள்ளிக்கூடம் என்பது நம்முடைய வாழ்வில் ஒரு முக்கியமான காலகட்டம். அந்த காலகட்டத்திலே ஒரு மனிதனாக, ஒரு பொறுப்புள்ள மனிதனாக நம்மை வெளிப்படுத்திக் கொள்வதற்கான இடமாக, உருவாக்குகின்ற களமாக பள்ளிக்கூடங்கள் விளங்க வேண்டும். எனவேதான் இந்த பள்ளிக்கூடங்களிலே போட்டி மனப்பான்மைகள், குழு உணர்வு, ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்வது, இது போன்ற உணர்வுகளை தூண்டக்கூடிய நிகழ்ச்சிகள் பல ஏற்பாடுகள் செய்வதும், அந்த உணர்வுகளை தக்க வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அது ஏற்படுத்தி கொடுப்பதுமான இடமாக இந்த கல்விக்கூடங்கள் இருக்கின்றன. இன்று இந்த பள்ளியில் லண்டன் நகரத்திலிருந்து இங்கு வந்து மூன்று வாரங்கள் இந்த மாணவர்களிடையே இருந்து அவர்கள் எவ்வாறு கற்கிறார்கள் என்பதை அறிந்து அவர்களுக்கும் அவர்களுடைய கற்பிக்கும் முறையை ஊட்டி ஒரு சேவை புரிந்திருக்கக்கூடிய இந்த நபர்களுக்கு நன்றி அறிவிக்கும் விழாவாக இந்த விழா இங்கு எடுக்கப்பட்டுகிறது. It means a thanksgiving ceremony for the foreigners who came from London. அவங்களுக்கு which is thanksgiving. தமிழில் சொல்லுவோம், என் நன்றி கொன்றார்க்கும் ஓய்வுண்டாம் ஓய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. It means a great saint in our Thiruvalluvar, one who has said one poem which says, என் நன்றி கொன்றார்க்கும் ஓய்வுண்டாம் ஓய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு, which means the person who has helped us, we should thank him. Otherwise, it won't be good for the well-being of that man. So, for the well-being of a man, for who are all helping us, we should thank them appropriately at an appropriate time. So, this is the place the people and the parents as well as the students are all gathering here to thank you one and all, and all those people to with, uh, with this uh, grand feast. எனவே பள்ளிக்கூடங்கள் நமக்கு மான மாணவர்களுடைய நல்ல எண்ணங்களை மேம்படுத்துவதற்கும் அதுபோக குழு உணர்வை ஊட்டி வளர்ப்பதற்குமான கருத்து களங்களாக நிற்கின்றன என்பதை வலியுறுத்தும் விதமாக இங்கு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. அந்த நிகழ்ச்சிகளில் கூட நமது கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் விதமாக, நாட்டினுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்தும் விதமாக Swachh Bharat as well as our uh, Dashavatar அந்த நிகழ்ச்சிகள் இவையெல்லாம் வந்து இந்த மாணவர்களிடையே வந்து கலாச்சார ஒற்றுமையை மற்றும் நம்முடைய திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக அமைத்திருக்கக்கூடிய இந்த பாங்கு மிக நன்றாக இருந்தது. இந்த மாலை பொழுது இனிய மாலை பொழுது, it's pleasant evening, there's no doubt about it, and we all enjoy, and uh, we hope the persons who came from abroad should enjoy the, this evening lot. எனவே ஒரு சிறு ஒரு குட்டி கதையை மட்டும் சொல்லிவிட்டு இந்த பேச்சினை முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். எப்பொழுதும் வந்து மாணவர்களுக்கு எந்த உணர்வு இருக்க வேண்டும் என்று சொன்னால், கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு என்பதை நாம் என்ன என்றைக்கும் நினைந்து கொள்ள வேண்டும். நாம் சந்திக்கின்ற ஒவ்வொரு நபரிடமும் ஏதேனும் ஒரு ஒரு புதிய விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உணர்வு, முனைப்பு நமக்கு எப்போதும் இருக்க வேண்டும். அதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு சிக்காகோ மாநாட்டிலே விவேகானந்தர் அவர்கள் பேசிய ஆறு உரைகளிலே ஒரு உரை, ஒரு குட்டி கதை. அந்த குட்டி கதையிலே சொல்லுவார், ஒரு கிணற்றுக்கு கடல் தவளை வந்துவிட்டது தவறுதலாக. வந்த கடல் தவளையிடம் கிணற்று தவளை கேட்டதாம், உன்னுடைய கடல் எவ்வளவு பெரியதாக இருக்கும் என்று. அந்த கடல் தவளை கேட்டதற்கு கடல் தவளை சொல்லியதாம், உன்னுடன் கிணற்றுடன் என்னுடைய கடலை ஒப்பிட முடியாது, என்னுடைய கடல் மிக பெரியது, இந்த கிணறு மிகச் சிறியது என்று. அந்த கிணற்று தவளை சொல்லியதாம், ஒரு எம்பு குதித்து இவ்வளவு தூரம் இருக்குமா என்று கேட்டதாம். அதற்கு அந்த கடல் தவளை, நீ அறியாமல் பேசுகிறாய், உன் கடலை என் கடலை உன்னுடைய கிணற்றுடன் ஒப்பிடவே முடியாது என்று சொன்னார். இரண்டாவது ஒரு முறை எம்பி குதித்து அந்த கிணற்று தவளை கேட்டதாம், இவ்வளவு பெரியதாக இருக்குமா என்று. அதற்கும் அந்த கடல் தவளை இல்லை என்று சொன்னதாம். மூன்றாவது முறையாக அந்த கிணற்று தவளை கூறியதாம், இல்லவே இல்லை, உன்னுடைய கடல் என்னுடைய கிணற்றை விட சிறியதுதான், என் கிணறு தான் பெரியது என்று சொன்னதாம். ஆக நாம் நிறைய விஷயங்கள் தெரிந்து வைத்திருக்க கூடு தெரிந்து வைத்திருக்கிறோம் என்ற உணர்வானது எதை போன்றது என்று சொன்னால் இந்த கிணற்று தவளையை போன்றது. நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், உலகளாவிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கின்றன. அவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற முனைப்பு இருக்க வேண்டுமே ஒழிய கிணற்று தவளைகளாக இருந்து கொண்டு நம்முடைய மதம் பெரியது, நான் தான் பெரியவன் என்பது போன்ற மனப்பான்மைகளை வளர்த்துக் கொள்ளக்கூடாது என்று நம்முடைய வீரத்துறவி விவேகானந்தர் என்று சொன்னார். அந்த குட்டிக்கதையை இங்கு நினைவூட்டிக் கொண்டு நம்முடைய வாழ்விலும் அன்றாடம் நாம் ஒவ்வொரு புது மனிதர்களை சந்திக்கின்றோம், அவர்களிடமிருந்து என்ன கற்றுக்கொண்டோம் என்பதை நாம் தெளிய கடைந்து எடுத்தோம் என்று சொன்னால் வாழ்வு சிறப்பாக இருக்கும் என்று மாணவர்களுக்கு இந்த சிறு கதையினை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு வாய்ப்பினை நல்கிய இந்த ஜெயந்திரா பள்ளி நிர்வாகத்தினருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir டிவி.